இடும்பாவனம் கார்த்தியின் தொலைபேசி உரையாடல் வெளியானது பற்றிய உங்களுடைய கருத்து என்ன?
நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில பொறுப்பாளர் இடும்பாவனம் கார்த்திக்கினுடைய தொலைபேசி உரையாடல் வெளியில வந்திருக்கு. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்குறீங்க. தலைவன் எவ்வழியோ தொண்டனும் அவ்வழின்றது போல மிகப்பெரிய அது வந்து ஒரு பாலியல் வன்மம் கொண்ட ஒரு கட்சின்னு ஆரம்ப காலத்திலிருந்து சொல்ல நீங்க கேட்கல. அவன் 420 பகல்குடி சீமான் அவர்கள் தன்னுடைய பல பெண்களை நாசம் பண்ணி, குறிப்பா விஜயலட்சுமி சொல்லி சொல்லி எனக்கு வெறுத்தே போச்சு. விஜயலட்சுமி அவர்களுடைய சிசுக்குள்ள விஜய பாலியல் பல பெண்களை நாசம் பண்ணி கட்சிக்கு வருகின்ற சிறு பெண்கள் மீது கையை வைக்கக்கூடிய அளவுக்கு வீரலட்சுமி சொல்லியிருக்காங்க. அவருடைய பாராளுமன்ற வேட்பாளர் களஞ்சியம் சொன்ன மாதிரி அதை வெட்டாம அப்படியே போடுங்க, பதிவு போய் இந்த பதிவை போடுங்க, காணொலியை போடுங்கன்னு சொல்றாங்க. அந்த பெண்கள் மீது கை வச்ச ஒரு கதெல்லாம் இருக்கு. ஒரு வன்மம் கொண்ட ஒரு கட்சி. அந்த கட்சியில அந்த பாசறையில வளர்றோம் அப்படித்தானே இருப்பான். ஒரு பெண்ணை காதலிக்கிறான், கர்ப்பமாக்குறான், அந்த பொண்ணு வாழ்க்கை கொடுக்க சொல்லுது, கொஞ்சம் பொறுன்னு சொல்றாரு. இல்லைன்னா நான் அண்ணன் கிட்ட பேசுவேன்னு நான் ஏற்கனவே அண்ணன் கிட்ட சொல்லிட்டேன்றாரு இடும்பாவனம் கார்த்தி. அதுக்கு அண்ணன் என்ன சொல்றாருன்னு கேட்டா, இந்த பகல்குடி 420 பாலியல் போஸ்கோ குற்றம்க்கு பொருத்தமான இந்த குற்றவாளி என்ன சொல்றாரு, ஒரு தலைவன் என்ன சொல்லணும். அதுக்கு மாறாக அந்த பொண்ணு வந்து உன்னை பத்தி ஃபேஸ்புக்ல தவறா போட்டிருக்கு, இந்த பொண்ணு கூட நீ வாழ்ந்தா சரி வருமானு கேட்கிற அளவுக்கு ஒரு அயோக்கியத்தனமான கேவலமான என்னென்ன வார்த்தை சொல்லணுமோ சொல்லலாம். ஆனா அந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து அவரை போட்டு தரம் தாழ்ந்து போகக்கூடாதுன்றதுனால சொல்றேன். அது ரொம்ப ரொம்ப மீண்டும் மீண்டும் சொல்றேன், அந்த கட்சியினுடைய மகளிர் பிரிவு இல்லாம அவர்களை விட்டு விலகணும். வேற எதனா ஒரு கட்சியில போய் சேர்ந்துக்கோங்க, இதை விட சிறப்பான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய கொள்கைக்கு ஏற்ப, உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப. இந்த இடம் வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அபைச்சொல்லை ஏற்படுத்தும் என்பதை நினைவில் கொள்ளணும். கடந்த காலத்துல அதே மாதிரிதான் சாட்டை துரை முருகன், நான் தான் கௌரவமா சாட்டை துரை முருகன், அந்த யூடியூபர்ஸ் எல்லாம் மாமா துரைமுருகன் சொல்றாங்க. ஏன் துரைமுருகன்னா விஜயலட்சுமிக்கு தூது போனதுனால. இதுக்கெல்லாமா தூது போறது? உன் பிரச்சனை நீ போய் பார்த்துக்கோ. எந்த தலைவருக்கு யார் தூது போவா? தூது போய் காசை வாங்கி கொடுக்கறது, காசு அவர் சொல்றது அங்க சொல்றது அங்க சொல்றது இங்க சொல்றது, டேப் பண்ணி வச்சுக்கிறது, அதை வச்சு பிளாக்மெயில் பண்றது. இப்பேற்பட்ட ஒரு தரம் தாழ்ந்த தரம் கெட்ட ஒரு கட்சிக்கு உலகத்தில், தமிழகத்தில், இந்தியாவில் ஒரு முன்னுதாரணம் என்று சொன்னால் அது 420 கட்சி தான், பகல்குடியினுடைய கட்சி தான். தயவு செஞ்சு சொல்ற கேளுங்க. கடந்த காலத்துல இவருடைய மாமனார் பேரும் காளிமுத்து தான், துரைமுருகனுடைய மாமனார் பேரும் காளிமுத்து. முத்துக்குமரன் வந்து மிகப்பெரிய ஒரு தமிழ் தேசிய போராளி. அந்த போராளியுடைய மறைவுக்கு பிறகு அந்த அவருடைய மனைவிய, விதவை பெண்ணை, அந்த விதவை தாய இவங்க என்ன பண்ணோம், சகோதரியா பாவிச்சு, நண்பனா நண்பியா பாவிச்சு, இல்லைன்னா தாயா பாவிச்சு அவங்களுக்கு உதவி செய்யணும். அதை விட்டுட்டு தலைவனுக்கும் தம்பிக்கும் அண்ணனுக்கும் தம்பிக்கும் போட்டி. 12 மணி 1 மணி 10:30 மணிக்கெல்லாம் நைட்டு ஃபோன் பண்ணுவாராம் சீமான். அதை நான் சொல்ல, யூடியூபர் தமிழா தமிழா பாண்டியன் மற்ற தலைவர் அத்தனை பேரும் சொன்ன செய்தி. சீமானை பத்தி சொல்லுகின்ற அனைத்து சொற்களும் ஒரு சொற்கள் கூட எழுதல. அவர் சொன்னது, அவருடன் இருந்தவர்கள் சொன்னது, அவரை எதிர்த்து வெளியேறிய மக்கள் சொன்னது. அந்த கதையை தான் உங்களுக்கு நினைவூட்டுறேன். உங்களுக்கு ஞாபகம் மருதி இருக்கின்ற காரணத்தினாலதான் இதை நான் நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அதனால என்ன பண்ணிருக்காங்க, இரண்டு பேரும் அண்ணனும் தம்பியும் போட்டி போட்டு அதை கவருவதற்கு கவர்ந்து கடைசியில துரைமுருகன் வெற்றி கொண்டு முத்துக்குமரனுடைய மனைவியை இவர் திருமணம் செய்து கொண்டார். அந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு பாலியல் வன்மம் கொண்ட ஒரு கூட்டம் தான் 420 கட்சிக்காரங்க. கடைசியில காளியம்மாள் கிட்ட வந்திருக்காங்க. காளியம்மாள் கடந்த ஆண்டே 2 ஆண்டுகள் முன்பு, குறிப்பா கடந்த ஆண்டே வேற கட்சி பிஜேபிக்கோ அதிமுகக்கோ போறதா முடிவு எடுத்துறாங்க. நாங்கெல்லாம் வேண்டுகோள் வைத்தோம். அந்த வேண்டுகோளை மனதில் கொண்டு போறாங்க. அவங்க போனாங்கன்னா 420க்கு மிகப்பெரிய மோசடி, சீமானுடைய கட்சிக்கு மிகப்பெரிய அளவில் பின்னடைவு ஏற்படும் என்றதுனால இவரே ஒரு இது தொலைபேசி உரையாடல வெளியிட்டிருக்காரு. என்ன வெளியிட்டிருக்காரு? ஒரு பிசுறு, அந்த பிசுரை வந்து தட்டி விட்டா சரியாயிடும். இது வெளியில என்ன சொல்றாங்க, துரைமுருகனுடைய தொலைபேசியிலிருந்து எடுக்கப்பட்டது, இது வந்து காளியம்மாளுக்கு தெரிஞ்சா என்ன நினைப்பாங்க? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது திட்டமிட்ட 420னுடைய சதி. அந்த அம்மா ஏற்கனவே போறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அவங்க எந்த கட்சிக்கு போறாங்களோ அவங்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கு. இந்த மாதிரி பிசுறு நான் தட்டி விட போறேன் அப்படின்னு சொன்னா அங்க போய் டிமாண்டா போய் உட்கார முடியாது. அவங்களுடைய டிமாண்டும் முன்னே தட்டி விடுறதா இருக்காரு உங்க தலைவர், நீ நம்ம வந்தவா வராமனா போன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்துவதற்கும் தயவு செய்து இந்த அம்மா கட்சியில போனா மிகப்பெரிய சரிவு என்பது மட்டும் அவருக்கு புரியுது. அதனால இப்ப நாளைக்கு இந்த அம்மா வேற கட்சிக்கு எதுனா போனா கூட நானே ஒரு பிசுறு தட்டி விடலான்னு இருந்தா அது போயிடுச்சுன்றத ஒரு சர்வசாதாரண ஒரு நிகழ்வா எடுத்துட்டு போறதுக்கு ஒரு கிரிமினல் போல சித்தரிக்கின்ற ஒரு நிகழ்ச்சி. பெண்களுக்கு ஒருபோதும் அங்க வந்து பாதுகாப்பு இல்லை. அதை பல உதாரணங்கள் சொல்லியிருக்கேன். அதெல்லாம் மனதில் கொண்டு தயவு செய்து எதிர்காலத்திலாவது மகளிர் மிகப்பெரிய அளவில் எச்சரிக்கையா அங்க இருக்கணும். பல உதாரணங்களை நான் சொல்லிட்டேன். முதல்ல அடிப்படையில ஒரு மிகப்பெரிய ஒரு குடிகாரர், ஒரு குடிகார இன்ஜினியரை ஏத்துக்க முடியுமா? குடிகார மருத்துவரை ஏத்துக்க முடியுமா? குடிகார அதிகாரியை போலீஸ்காரரை ஏத்துக்க முடியுமா? ஒரு வீட்டு மாப்பிள்ளையை எடுக்கிறதுக்கு குடிகார மாப்பிள்ளையை எடுக்க முடியுமா? குடிகார மகனை ஏத்துக்க முடியுமா? குடி என்பது தவறல்ல. பகல் குடி, 24 மணி நேரம் குடி. குடியை விட்டா மைக்கு, மைக்கை விட்டா குடி. போதைக்காகவே பிறந்ததை போல இருக்கும் ஒரு நபரை நீங்கள் புறந்தள்ள வேணும். வாக்காள பெருமக்கள் பாருங்க, விக்கிரவாண்டியில மிகப்பெரிய அளவுல அதை உணர்ந்து புறம் தள்ளிட்டாங்க. ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கிற கட்சிக்காரங்கெல்லாம் வந்து அங்க வேலை செஞ்சாங்க. அவர் என்ன சொன்னாரு, 420 மோசடி, இப்ப பாருங்க இங்க விளையாட்டு எப்படி இருக்க போகுதுன்னு சொன்னாரு. போற இடத்துல எல்லாம் 2000 3000 4000 கூட்டம், 30,000 40,000 50,000 பேர்கிட்ட பேசியிருக்காரு. அத்தனை பேரும் சொன்னாங்க மிகப்பெரிய அளவில் அதிமுக ஓட்டு இவருக்கு அங்க வரும்னு.
தயவு செய்து அதை ஏற்காதீர்கள். நான் சொன்னா அப்ப நீங்க நம்பல. ரிசல்ட் பாத்தீங்கன்னா 10,000 ஓட்டு ஒவ்வொரு தொகுதியிலையும் 5,000 10,000 ஓட்டு. கல்வி அறிவு சற்று குறைந்திருக்கின்ற புரிதலற்ற ஒரு கூட்டம் இருக்கு. அவர்களை மாற்ற வேண்டிய முயற்சியை மிகப்பெரிய அளவுல நமது உரிமை காக்கும் கட்சி எடுத்திருக்கு, எடுக்கும், அதில் வெற்றியும் காணும். யார் வந்தாலும் யார் ஆண்டாலும் தமிழகத்தை நாம் மக்களுக்கு நன்மை செய்யும் கட்சியாக அமைய வேண்டும் என்பதுதான் ஒற்றை சிந்தனையோடு செயல்பட்டுக் கொண்டிருப்பது நமது உரிமை காக்கும் கட்சியினுடைய செயல்பாடு. அதனால தயவு செய்து ஒரு நபர்களும் ஒரு இளைஞர்களும் ஒரு இளம்பெண்களும் அந்த கட்சியில் சேருவதை நிறுத்தி கொண்டு மகளிர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை மட்டுமே நமது உரிமை காக்கும் கட்சியின் சார்பாக என்னுடைய வேண்டுகோளாகவும் வலியுறுத்தலாகவும் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.